வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான திருத்தக்க தேவர் எழுதிய சீவக சிந்தாமணி என்ற காப்பியத்திலிருந்து முதலாவதாக அமைந்திருக்கக்கூடிய நாமகள் இலம்பகத்தை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சீவக சிந்தாமணி அப்படிங்கிற காப்பியத்தினுடைய தலைவன் சீவகன். அந்த சீவகனுடைய பிறப்பை பற்றி சொல்லக்கூடிய பகுதி தான் இந்த நாமகள் இலம்பகம் அப்படிங்கிற பகுதி. இப்போது நாம் பாடப்பகுதிக்குள்ளே போகலாம். ஏமாங்கத நாடு. அந்த நாட்டுடைய தலைநகரம் ராசமாபுரம். அந்த ஏமாங்கத நாட்டை சச்சந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசன் அரசாட்சி பண்ணிட்டு வர்றாரு. அந்த ஏமாங்கத நாடு நல்ல வளம் கொண்டது. அங்கே இல்லாத வளங்களே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்பவுமே ஒரு சிறப்பான நாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சொர்க்கமே வேண்டாம், இந்த ஊர் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு மக்கள் எல்லாம் பேசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான ஊர் தான் அந்த ஏமாங்கத நாடு, அந்த ராசமாபுரம். அப்போது அது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அந்த தவம் புரிவார்க்கு கூட ஏற்ற இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மறுமைக்காக இல்லறம் இயற்றக்கூடியவங்களுக்கு ஏற்ற இடம், கல்வியாகிய நிலையான நற்பொருளை பயில்விக்கிறதுக்கும் ஏற்ற இடம். அந்த மாதிரி அந்த நாட்டுக்கு நிறைய சிறப்புகளை சொல்கிறாங்க. அந்த நாட்டு அரசனாகிய சச்சந்தன் பகைவர்களுக்கெல்லாம் நஞ்சு போன்றவன் அப்படின்னு சொல்கிறாங்க. நண்பர்களுக்கெல்லாம் அமிர்தம் மாதிரி இனிமையானவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த சச்சந்தன் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுல அருக கடவுளை ஒத்தவன்னு சொல்கிறாங்க. அருக கடவுள் அப்படிங்கிறது சமண சமயத்திற்குரிய கடவுள். இந்த சீவக சிந்தாமணி காப்பியமே ஒரு சமண சமயத்தை சார்ந்த காப்பியம்தான். அப்போ அந்த அருகதேவன் எப்படி எல்லாத்துக்கும் அருள் வழங்குகிறாரோ அதே மாதிரியான குணம் படைத்தவன் அப்படின்னு சொல்லி இந்த சீவகனுடைய தந்தையாகிய சச்சந்தனை பற்றி சொல்கிறாங்க. அந்த சச்சந்தன் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய மாமன் மகள் விதேக நாட்டு அரசன் மகள் விசையை அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு. அந்த பெண் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருப்பா, நல்ல பொன்கொடி போன்றவள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த விசையை திருமணம் பண்ண காலத்திலிருந்து சச்சந்தனுக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. எந்நேரமும் அந்த விசையோடவே வாழணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு மட்டும்தான் அந்த அரசனுடைய நினைப்பில் இருக்குது. அவன் வந்து இனி அரசாட்சி செய்ய வேண்டாம், எப்போவுமே விசையோடவே தங்கிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேரழகி. கடைசியில் அப்படியே தான் நடந்துச்சு. அந்த சீவகனுடைய தந்தையாகிய அந்த சச்சந்தன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அந்த விசையினுடைய அழகுல மயங்கி எந்நேரமும் அவளோட, அதாவது நாட்டை அரசாட்சி செய்யக்கூடிய நல்லறத்தை விட்டுட்டு இல்லறத்திலேயே தன்னுடைய முழு நேரத்தையும் கழிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ இப்படிப்பட்ட சூழலில் அந்த அரசனாகிய சச்சந்தனுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நாட்டை யாருக்கிட்டையாவது ஒப்படைக்கலாம், நம்ம விசையோட மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய அமைச்சர்களில் ஒருவனாக இருக்கக்கூடிய கட்டியங்காரன் அப்படிங்கிற ஒருத்தனை கூப்பிடுறான். அந்த கட்டியங்காரன் பார்த்தீங்கன்னா மன்னனுக்கு உயிர் மாதிரி பழகிட்டு வந்தவன். அப்படி ஒரு நெருக்கமான ஒரு அமைச்சன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போது இந்த அரசன் என்ன பண்ணுறான்னா, அந்த கட்டியங்காரனுக்கு அரசாட்சி பதவி மாதிரி கொடுத்து என்ன சொல்கிறான்னா, வானமுதம் மாதிரி இருக்கக்கூடிய விசையை அவளை விட்டு நான் ஆட்சி செய்ய முடியாதவனாக இருக்கிறேன், எனவே நீ எனக்காக என்ன பண்ணு, இந்த மன்னனாகி இந்த வையகத்தை வந்து புகழோட காக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு இந்த சச்சந்தன். நல்ல அமைச்சர்கள் எத்தனையோ பேர் சச்சந்தன் கிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து அரசாட்சி பொறுப்பை கட்டியங்காரங்கிட்ட ஒப்படைக்க கூடாது, நீயே அரசாட்சி பண்ணு, உன்னுடைய சிறப்பான ஆட்சி மக்களுக்கு தேவை அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அந்த சச்சந்தன் கேட்கவே இல்லை. கடைசியில் தன்னுடைய விருப்பப்படி என்ன பண்ணுறான் அப்படின்னா, கட்டியங்காரனை அரசனாக்கி எந்நேரமும் இந்த அரசன் தன்னுடைய மனைவி விசையோட அந்த புறத்திலேயே வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கிறான். கொஞ்ச காலம் போகுது. இந்த நிலையில விசைக்கு ஒரு 3 கனவு வருது. இவ வந்து கருவுற்றும் இருக்கிறாள். இப்போ விசை வந்து இப்போ கருவுற்றும் இருக்கிறாள், அந்த சச்சந்தனுடைய மனைவி. அப்போ அவளுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு என்ன அப்படின்னு அந்த கனவுக்கு என்ன அர்த்தம், என்ன பலன் அப்படின்னு தன்னுடைய கணவனாக இருக்கக்கூடிய அந்த சச்சந்தன் கிட்ட அந்த விசையை கேட்குறான். அந்த கனவு என்ன அப்படின்னா, ஒரு 3 விதமான கனவு. ஒன்று என்னன்னா, அசோக மரம் அப்படியே கிளைகள் முறிஞ்சு அடியோட விழுவது போல ஒரு கனவு. அதே அசோக மரத்தினுடைய அடியில் ஒரு அசோக கன்று இருக்கும் இல்லையா, சின்ன செடி, அது நட்டு வச்சது போல ஒரு காட்சி. அதுக்கப்புறம் அந்த அசோக செடி மேலே 8 முத்து மாலையும் ஒரு அழகிய மணிமுடியும் இருக்கிற மாதிரியான காட்சி. இதுதான் அவ கண்ட கனவு. இதை தன்னுடைய கணவனாக இருக்கக்கூடிய அந்த சச்சந்தன் கிட்ட கேட்குறா, இதுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அப்போ சச்சந்தன் சொல்கிறாரு, நீ கனவில் கண்ட அந்த அழகிய முடி அப்படிங்கிறது நின்னுடைய மகன், உனக்கு பிறக்க போகிற மகனை குறிக்கும். அதாவது சீவகனை தான் இங்கே சொல்கிறாங்க. அந்த 8 முத்து மாலைகள் அப்படிங்கிறது அவனால் திருமணம் செய்யப்படக்கூடிய 8 பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த முளைத்த கன்று அப்படிங்கிறது உன்னுடைய மகன், அந்த அசோக செடி சொன்னேன் இல்லையா, அதனுடைய மகனுடைய வளர்ச்சியை குறிக்குது, அந்த மகனுடைய பெருகி வரக்கூடிய வாழ்வை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிடறான். அப்போ உடனே அந்த அசோக மரம் அடியோடு விழுந்ததுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லலையே அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அந்த அரசன் சொல்கிறான், அது வந்து என்னுடைய அழிவை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறான். உடனே சச்சந்தன் சொன்ன உடனே அந்த தேவி அலறா, துடிக்கிறா, அழுகிறா. அப்புறம் உடனே அவன் சமாதானப்படுத்துகிறான், கனவை வந்து உண்மைன்னு நம்பிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அரசன் சொன்னது உண்மைதான் அவனுக்கு நல்லாவே தெரியும். அவனுக்கு வந்து சீக்கிரமாக இறப்பு நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிய தெரிய வந்துருச்சு அவனுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப யோசிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, ஒரு 7 நாளில் ஒரு தச்சனை கூப்பிட்டு ஒரு மயில் பொறி ஒன்று எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறான். இந்த மயில் பொறி அப்படிங்கிறது விமானம் மாதிரி வானத்தில் பறக்கும். பார்க்குறவங்க கண்ணுக்கு ஏதோ மயில் பறந்து போகிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து விமானம் மாதிரி, இன்றைக்கி விமானம் வானத்தில் பறக்குது இல்லையா, அப்போ அது மாதிரியான ஒன்று தான் அது. அப்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த சச்சந்தன் அந்த மாதிரி ஒரு மயில் பொறியை ஒரு தச்சன் மூலமாக யாருக்கும் தெரியாமல் தயார் பண்ணி அதை எப்படி இயக்கணும், அதை எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறத விசைக்கு கற்றுக் கொடுக்குறான். அப்போ விசையை கேட்குற, எதற்காக எனக்கு நீங்கள் இதை கற்றுக் கொடுக்குறீங்க போது தெரிஞ்சுக்கோ, உனக்கு ஆபத்தான நேரத்தில் இது உதவும் அப்படின்னு சொல்லி அந்த மயில் பொறியை எப்படி மேலே பறக்க வைக்கிறது, எப்படி அதை நிறுத்தணும், இப்போ நம்ம ஒரு வண்டி ஓட்டினா கற்றுக் கொடுப்போம் இல்லையா, அப்போ அந்த மாதிரி எல்லாமே கற்றுக் கொடுக்குறான். இப்போ இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் அந்த கட்டியங்காரனுடைய மனசு வந்து மாறிக்கிட்டே வருது. அவன் இப்போ அரசானா இருக்கிறான். அப்போ அந்த கட்டியங்காரன் நினைக்கிறான், திரும்ப வந்து சச்சந்தன் என்னுடைய அரசாட்சியை கொடுன்னு கேட்டால் என்ன பண்ணுறது? அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு அரசனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பு, மரியாதை, அந்த கௌரவம், எல்லாரும் பார்த்து வணங்கக்கூடிய தன்மை, எல்லாரும் காலில் வந்து விழுகிறது, இந்த மாதிரி நிறைய பிடிச்சமான விஷயங்கள் அவனுக்குள்ளே இருக்குது. இதை வந்து நிரந்தரமாக ஆக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டியங்காரனுடைய மனசில் ஒரு கெட்ட எண்ணம் உருவாகுது. அப்போது ஒரு நாள் அங்கே இருக்கிறவங்களை எல்லாத்தையுமே அவன் தன்வயப்படுத்திடுறான். அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அங்கே அப்புறம் படை வீரர்கள், மக்கள், இப்படி எல்லாத்தையுமே தன் கைக்குள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் அமைச்சர்களை எல்லாம் பார்த்து சொல்கிறான், நம்ம மன்னன் இருக்கிறான் இல்லையா சச்சந்தன், அவனுக்கு பகையான ஒரு தெய்வம் இரவு பகலாக என் பக்கத்தில் வந்து நீ அவனை கொன்று அப்படின்னு சொல்லி சொல்லுது. நீ அவனை கொன்றுக, நீ சச்சந்தனை கொல்க அப்படின்னு சொல்லுது. இதுக்கு நான் என்ன செய்யறது, நீங்களே ஆலோசனை கூறுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த சச்சந்தன் வந்து சச்சந்தனை கொல்லணும் அப்படிங்கிறத பற்றி இந்த கட்டியங்காரன் சொல்கிறான். இதை கேட்ட உடனே அவனுடைய துரோக சிந்தனையை தெரிஞ்சுக்கிட்ட அமைச்சர்கள் பதறாங்க. அதில் தர்மதத்தன் அப்படிங்கிற அமைச்சன் துடி துடிக்கிறான். துடி துடிச்சு சொல்கிறான், நீ பண்ணுறது தப்பு, அறமான காரியம் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இப்படிப்பட்ட சூழலில் கட்டியங்காரன் முடிவு பண்ணிட்டான், அந்த அரசாட்சி நிரந்தரமாக நமக்கே வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாள் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அந்த அந்தப்புறத்தவே போய் சுற்றி வளைச்சுக்கிட்டான். சச்சந்தனுடைய படை வளைச்சிருச்சு. அப்போ சச்சந்தன் மனைவியை நோக்கி சொல்கிறான், நல்வினை பயனால் கிடைச்ச இந்த மயில் பொறியலை நீ ஏறி போகிறத இப்போ முறை அப்படின்னு சொல்லும்போது இவ அழுது துடிக்கிறான். வேற வழி இல்லை, நீ இப்போ கிளம்பித்தாகணும், இப்போ நாடு வந்து நம்ம கையை விட்டு போயிருச்சு, இப்போது எனக்கு என்ன வேணாலும் நேரலாம், நீ எப்படியாவது கருவுற்று இருக்கக்கூடிய அந்த சூழல் இருக்கிற உன்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை நீ காப்பாற்றணும் அப்படின்னு சொன்ன உடனே இவளு என்ன பண்ணுறா அப்படின்னா, கணவனுடைய ஆணையை கேட்டு, அந்த கட்டளை கேட்டு ஓம் நமோ அரகந்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லி அந்த மயில் பொறி மேலே ஏறி பறக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே அழுதுகிட்டே தான் போகிறான். அப்போ அந்த நேரத்தில் கட்டியங்காரனை எதிர்த்து போர் செய்ய அரசன் முற்படுறான். ஒரு சிங்கம் ஒன்றை ஒரு பெரிய யானை கூட்டமே சுற்றி வளைச்ச மாதிரி கட்டியங்காரனுடைய படைகள் முழுக்க அப்படியே சச்சந்தனை அப்படியே சுற்றி வளைச்சிருது. ஒரு தன்னந்தனி ஆளாக தன்னால் முடிஞ்ச வரைக்கும் போராடி அவன் அப்படியே இறந்து போயிடுறான் அந்த சச்சந்தன். அப்போ அந்த கட்டியங்காரன் வந்து இப்போ ஜெயிச்சிட்டான். இனிமேல் நிரந்தரமாக அவன் தான் அரசன். இதுவரைக்கும் தற்காலிக அரசனாக இருந்தான், இனிமேல் நிரந்தர அரசனாக மாறிட்டான். அந்த கட்டியங்காரனுடைய அந்த வெற்றி முரசு அப்படியே ஒலிக்குது. அது அப்படியே வானத்தில் கேட்குது. அப்படியே விசை அப்படியே அந்த மயிர்பொறியை அதை ஓட்டிகிட்டு போனோம் அப்படியே அதை இயக்கிறதுக்கு மறந்துடுறா. அது அப்படியே அந்த ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய சுடுகாட்டில் விழுகுது. அப்படியே விசை அப்படியே நிலை குலைஞ்சு போயிடுறா. மன்னனை நினச்சி ஏங்குறா, அழுகிறா. அந்த நேரம் பார்த்து அவளுக்கு பிரசவமாகிறது. அப்படி பிறந்த குழந்தை தான் யார் அப்படின்னா சீவகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அந்த சுடுகாட்டில் தான் அந்த சீவகன் பிறக்கிறான். விசைக்கு கையில் வச்சுக்கிட்டு சிந்தாமணியே கிடத்தியாள்னு சொல்லி அழுகிறா. அந்த நேரம் பார்த்து சண்பகமாலை அப்படிங்கிற ஒரு தெய்வம் வருது. அது யார் அப்படின்னா, சண்பகமாலைங்கிறது அடிப்படையில் விசையுடைய தோழிப்பெண். அந்த வடிவத்தில் ஒரு தெய்வம் வருகிறது. தோழியுடைய வடிவத்தில் வந்து இந்த பையன் உலகத்தவே ஆள போகிறான், இவனை எடுத்து வளர்க்குறதுக்கு இப்போ ஒருத்தர் வருவான், நம்ம மறைஞ்சு நின்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் மறைஞ்சு நிற்கிறாங்க. அந்த நேரம் கந்துக்கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வணிகன் தன்னுடைய இறந்து போன குழந்தைய அந்த சுடுகாட்டில் தகனம் பண்ணுறதுக்காக வர்றான். அப்போ வரும்போது இந்த குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த சீவகன் அங்கே கிடக்கிறான். அப்போது விசையும் அந்த சண்பகமாலை வடிவத்தில் கூடிய அந்த தோழி வடிவத்தில் கூடிய தெய்வமும் மறைஞ்சு நிற்கிறாங்க. அப்போது அந்த நேரம் பார்த்து என்ன ஆகுதுன்னா, சீவ அப்படின்னு ஒரு ஒலி கேட்குது. அப்போ அந்த ஒலியை கேட்டுட்டு இந்த குழந்தைக்கு சீவகன் அப்படின்னு பேர் வச்சலான்னு முடிவு பண்ணி கந்துக்கடன் என்ன பண்ணுறான்னா அந்த குழந்தையை தூக்கிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட கொண்டு போய் கொடுக்குறான். அவனுடைய மனைவி கந்துக்கடன் அப்படிங்கிற அந்த வணிகனுடைய மனைவி பேர் சுனந்தைன்னு பேர். அப்போ அந்த குழந்தைக்கு அந்த சீவகன்னு பெயர் வச்சு எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுக்குறாங்க. கொஞ்ச காலம் கழித்து அந்த கந்துக்கடனுக்கும் சுனந்தைக்கும் இன்னொரு பையன் பிறக்கிறான். அந்த பையன் பேர் நந்தட்டன் அப்படின்னு பேர் வச்சு வளர்க்குறாங்க. இந்த சீவகனுக்கு ஒரு நல்ல ஆசிரியர் மூலமாக, அதாவது அச்சநந்தி அடிகள்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர் மூலமாக எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுத்து இப்போ சீவகன் வந்து ஒரு பெரிய ஆளாக உருவாகி ஒரு அரசாட்சி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு ஆளுமை மிக்கவனாக மாறிட்டான். அப்போ ஒரு நாள் அந்த அச்சநந்தி அடிகளுக்கு சீவகனுடைய வாழ்க்கை நல்லாவே தெரியும். ஒரு நாள் அச்சநந்தி அடிகள் சீவகனை கூப்பிட்டு ஒரு கதை மாதிரி சீவகனுடைய பிறப்பு, கட்டியங்காரனுடைய சூழ்ச்சி இதையெல்லாம் சொல்லி அந்த சச்சந்தன் இறந்ததையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு என்ன சொல்கிறாருன்னா, இது கதையல்ல, இது வந்து நிஜம், இது உன்னுடைய வாழ்க்கை, அந்த இறந்து போன சச்சந்தன் உன்னுடைய அப்பா, இதையெல்லாம் சொல்லும்போது சீவகனுக்கு பயங்கரமான கோபம் வருது. அப்போ கட்டியங்காரன் நான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கோவப்படுறான். அப்போது சீவகன் கிட்ட அந்த ஆசிரியர் அச்சநந்தி அடிகள் வந்து ஒரு வாக்குறுதி வாங்குறாரு. இன்னும் ஒரு வருஷம் நீ எந்த முயற்சியும் செஞ்சு அவனை கொல்லக்கூடாது, நீ எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல சீவகனும் அது வரைக்கும் நான் வந்து கோபம் இல்லாமல் அடங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறான். அப்புறம் சீவகனுடைய வரலாற்றை சொல்லிட்டு அச்சநந்தியடிகள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தவம் மேற்கொள்ள போயிட்டாரு. அப்புறம் அவர் வந்து வீடு பேர் அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த நாமகள் இலம்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி வந்து முடியுது. அப்போ இதுதான் சீவக சிந்தாமணி காப்பியத்தில் இருக்கக்கூடிய 13 இலம்பகங்களில் முதல் இலம்பகமாக இருக்கக்கூடியது நாமகள் இலம்பகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதுவாக நாமகள் அப்படின்னா சரஸ்வதியை குறிக்கும். இந்த இடத்துல அந்த சீவகனுடைய வாழ்க்கை, பிறப்பு இதை பற்றிய செய்தியாக இந்த நாமகள் இலம்பகம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்கு. அந்த சச்சந்தன் அப்படிங்கிறவன் தன்னுடைய மனைவி மேலே ஆசைப்பட்டு தன்னுடைய அரசாட்சியை வேறொருத்தங்கிட்ட ஒப்படைச்சதுனால கடைசியில் தன்னுடைய உயிரையே இழந்து நாட்டை இழந்து எவ்வளவு துன்பம் அடைந்தான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நாம் இந்த நாமகள் இலம்பகத்தின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.